கனவிலே சமராபுரிக்கு போ என ஒரு உத்தரவு. உடனே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு நேராக தெரிந்தது போல சுவாமி கண்ணூர்பேட்டையில் கொண்டாந்து அந்த குழந்தையை உட்கார வச்சார். எப்பயுமே அது உட்கார உட்காந்த உடனே எழுந்து ஒரே ஓட்டமாக ஓடும். உட்கார்ந்த உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, அவரை பார்த்த உடனே அப்படியே அமைதியாக இரண்டு கைகளை சிரமீது குப்பி உட்கார்ந்து கொண்டது. உட்கார்ந்த உடனே ஆனந்தமயமான தேஜோ முகமாக விளங்கியது. விளங்கிய அடுத்து ஒன்று கேட்குறாங்க, பராந்தக முதலியாரே, ஆகவே இந்த குழந்தையை இந்த இடத்திலே விட்டு செல்லுங்கள். உடனே குழந்தைங்க விட்டார். அவர்தான் சிவசங்கரன் என்கின்ற அற்புதமான ஞானியாக சுவாமிக்கு பிறகு வரப்போகின்றார். சிவசங்கரம் முதலியார், பிறகு சிவசங்கரம் சாமி சொல்லுவாங்க. சிவசங்கரம் தான் இப்பொழுது முதல் சீடராக சுவாமிக்கு வரப்போகிறார். அந்த நேரத்தில் சுவாமி திருப்பணி வெகுவாக ஆகிக்கொண்டு வருகிறது ஆகிக்கொண்டு வருகிறது. அங்கே எழுதினாரே மதுரையில் மீனாட்சி கலிவெண்பா, அதனையும் உரையெழுதிய ஐந்து நூல்கள் அதனை அங்கே தந்தார். அதன் பிறகு சன்னதி முறை என்கின்ற பிள்ளைத்தமிழ் ஈராக அலங்காரம், மாலை, அப்புறமா வந்து பெரிய கட்டியம் சிறிய கட்டியம், எச்சரிக்கை, இந்த மாதிரி ஒரு நூல் எங்குமே நீங்கள் பார்க்க முடியாது. இப்படி எல்லாம் அடங்கி அதன் பிறகு சிறு திருவடி பற்று, சிற்சுகம், சித்தொலி, அப்புறம் குயில் பத்து, கிளி பத்து, அது பாடு மணிவ திருவாசகம் மாதிரியே வருது. இந்த நூலை எழுதி முடிக்கின்றார். அதோடு இருந்தால் பரவாயில்லை, பக்கத்திலே கழுக்குன்றமாக விளங்குகின்ற மணிவாசகருக்கு குருமணி மூர்த்தமாக திருப்பெருந்துறையில் என்ன அளவிற்கு மணிவாசகரை ஆட்கொண்டாரோ அதே ஆட்கொண்ட தன்மையை திருக்கழுக்குன்றத்திலேயும் மணிவாசகரை ஆட்கொண்டார் குருமணியாக. ஆகவே அதன் மீது அளவு கடந்த பாசம் மணிவாசகருக்கு. ஆகவே வேதகிரி ஈஸ்வரர் பதிகம் என்று இதனையும் பாடினார் நமது குருநாதர். அதோடு நிறுத்தியிருக்கலாம். மீண்டும் ஒன்று, பஞ்ச அதிகார விளக்கம் ஐம்பத்தோரு பாட்டு பக்கா தத்துவ நூல், பஞ்ச அதிகார விளக்கம் என்று பெயர், அதனையும் எழுதினார். சன்னதி முறை, குமாரத நெஞ்சுவிடு தூது, குமாரதேவர் பதிகம், மீனாட்சி கலிவெண்பா, பஞ்சதிகார விளக்கம், வேதகிரீஸ்வரர் பதிகம், இவைகளெல்லாம் பெரும் நூலாக யாத்து தந்தார். இவையெல்லாம் சேர்த்து சன்னதி முறை என்கிற ஒரே நூலாக இருக்கிறது. அந்த வகையில் ஞான செங்கோலோச்சி வருகின்ற பொழுது சிவசங்கரம் என்கின்ற அற்புதமான ஒரு சீடர் இறைவன் திருவருளினாலே தனக்கு சீடனாக கிடைக்க பெற்று ஆனந்த பெற்றார் நமது சுவாமி. அப்போ சுவாமி கேட்குறாங்க, சுவாமி யாரு? சிவசங்கரம். நீங்கள் இருக்கின்ற பொழுது பல அற்புதங்கள் எல்லாம் நிகழ்கிறது. உங்களுடனே யார் இருக்கிறார்? கந்தவேலு உடனே இருக்கிறார். உடனே நினைத்த மாத்திரத்து அனைத்து சுகங்களையும் நாங்கள் பெறுகிறோம். ஆனால் எந்த நேரத்திலும் கந்தவேலு உங்களை அழைத்துக் கொள்வார்களேயானால் இந்த அற்புத திருவிளையாடல்களையே அருள் நிலையை நாங்கள் எவ்வாறு பெற முடியும் குருவே என்று ஓ என்று கதறுகின்றார் சிவசங்கரம். அதுக்கு தான் சுவாமி பேசினாங்க, சிவசங்கரம் கவலை கொள்ளாதே, யான் யந்திரமாலா சக்கரம் என்று உமக்கு ஒரு அற்புதமான சக்கரத்தை தருகிறேன். அதிலே சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தெய்வ யானை, விநாயகமூர்த்தம், பைரவர், உமையவள், சிவபெருமான், இதனோடு அட்டதிக்கு பாலர்கள் ஆகியவர்களை எல்லாம் மையமாக வைத்து, வீரவாகுதேவர் இவரெல்லாம் மைய மையமாக வைத்து ஒன்பது தேவர்களை வைத்து அதற்குரிய எழுத்துக்களை பதித்து வைக்கிறேன். இதனை உரிய முறையில் பூஜிப்பாயானால் யான் என்னென்ன நினைத்து இறைவனை வேண்டுகிறோனோ, இறைவன் என்னென்ன அருள் செய்தானோ அந்த அருளை உடனே பெற்றுவிடலாம் என்று ஒரு எந்திரத்தை செய்து சிவசங்கரம் என்கிற அற்புத ஒரு சீடருக்காக செய்து அதனை ஸ்தாபித்தார். திருப்போரூர் என்ன சொல்ல வந்து, கருவறையிலே தீர்த்த சக்கரம் என்று ஒரு சக்கரம் இருக்கிறது. அது ரொம்ப பேருக்கு தெரியுமோ தெரியாது, அது எனக்கு தெரியாது. அடுத்து யந்திரமாலா சக்கரம் என்ற ஒரு சக்கரம். அது மட்டும் இல்லை, சாமி கண்ணுவர்பேட்டையில் இருந்ததினாலே அங்கே தனக்கு என்று ஒரு அற்புதமான திருமணம் அமைத்து சீடர்களுக்கு ஞான உரைகளையெல்லாம் சொல்லி வருகின்ற காலத்திலே தான் அங்கே வேலாயுத தீர்த்தம் என்று நிறுவினார். ஏங்க வேலாயுத தீர்த்தம் பண்ணாருன்னா, ரொம்ப பேர் கிரவுஞ்சவதம் சமராபுரம் நிகழ்ந்தது இல்லைன்னு சொல்லுவான். அது எப்படியாச்சும் போட்டு நமக்கு எதுக்கு அவங்ககிட்ட வாதம் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. சில பேர் வாதம்னே இதுக்குன்னே தான் வாழ்நாள் ஃபுல்லாக செலவிடுவான். ஆமாம், இறைவனை மறந்து தான் பெற் சொன்னது தான் உண்மையானது, மற்றதெல்லாம் பொய். யார் சொல்கின்ற கருத்து தான் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டும், மற்றதெல்லாம் துபாய் குடுறான்னு சொல்லுவான். இந்த மாதிரி முந்திரி கொட்டை பசங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம சுவாமியுடைய வழியில் நம்ம போகணும். சிலது விடாப்பிடியான சில சமாச்சாரம் நிறைய இருக்கிறது. ஆகவே குருநாதர் வேலாயுத தீர்த்தம் ஒன்று சமைத்தார். அதன் கரையில் சுந்தர விநாயகர் என்ற அற்புதமான ஒரு திருக்கோயில், சிறிய திருக்கோயில். அதன் பக்கத்திலே வேலாயுத மண்டபம், வேலுக்கு அங்கே உண்டு. சுவாமி கேட்குறாங்க, சுவாமி இங்கே சுந்தர விநாயக மூர்த்தம் வச்சிருக்கிறீங்க, பக்கத்தில் வேல் ஒன்று இருக்கிறது, பெரிய வேலாயுத தீர்த்தம் ஒன்று சா இங்கே சமைத்திருக்கு, என்ன காரணம்? கந்த புராணத்திலே இருளாக வைத்து, அதாவது முதல் மலம், அதாவது மாயாமலம், இருட்டு. இருட்டிலேயே நுழைய விடுவோமையானால் மீண்டும் வெளிச்சத்துக்கு அவன் வரமாட்டான். என்ன இருட்டு? நாம் வாழுவதெல்லாம் இருட்டு. இப்போ வாழுகின்ற இந்த வாழ்க்கை இறைவனை காட்டாது, தன்னையும் காட்டாது வாழுகின்ற வாழ்க்கை. சில பேர் நீ கேட்கணும், இவ்வளோ வாதம் பண்ணுறியா, இந்த தீட்சையெல்லாம் சொல்றியே. சில பேர் கேட்பான், தீட்சை வாங்கினியா அப்படின்னு. தீட்சைனா என்னது அது? தீட்சை யார் கொடுப்பது என்று ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்டோம்னா பேசாம மௌனமாக இருப்பாங்க. எது சொன்னாலும் அர்த்தம் வரணுமா இல்லையா? அர்த்தம் உள்ள பேச்சு தானே உண்மையான பேச்சு, அர்த்தமில்லாத பேச்சு அர்த்தம் கட்டத்தனமான பேச்சு இல்லையா? ஆகவே தீட்சை சமய தீட்சையா இருக்கட்டும், விசேட தீட்சையா இருக்கட்டும், முதல் தீட்சைனா என்ன? ஒன்றை கெடுத்து ஒன்றை கொடுப்பது. விளக்கம், ஒன்றை கெடுத்து ஒன்றை கொடுப்பது, இருட்டை நீக்கி வெளிச்சத்தை கொடுப்பது.
இதுதான் தீட்சைன்னு பேர். அப்புறம் தீட்சையில் எத்தனை விதம் இருக்கட்டும், அது வேற. இந்த நிர்வாண தீட்சைன்னா அமலக்கிட்ட தீட்சைன்னு அர்த்தம் இல்லை. இதெல்லாம் சொல்ல ஒரு கிளாஸே தனியாக நிறைய இருக்கணும். அதுதான் கடைசி தீட்சை. ஆகவே ஒன்றை கெடுத்து ஒன்றை கொடுப்பது தீட்சை. கொடுப்பவன் எவனாக இருக்க வேண்டும்? இருட்டை நீங்கியவன் சுத்த குருமூர்த்தமாக இருந்தால் அவன் தீட்சையை கொடுக்கலாம். அவனே காலையில் வந்து அஞ்சு இட்லி, ரெண்டு வடைகறி, மூணு மசாலா வடை, அதற்கப்புறம் கெட்டி சட்னி, கார சட்னி, சாம்பார், இவ்வளவும் துண்ணுட்டு மத்தியானம் நல்ல சாம்பார், அப்புறமா வத்த குழம்பு, மோர், அதில் உப்பு கம்மியாக என்னையா, உப்பு கம்மியாக என்னையா, சோறு போடுற திட்டுவேன். இந்த சொரணை உள்ளவன் தீட்சை கொடுக்கலாமா? இதை சொன்ன இந்த உணர்வு அற்றவன் தீட்சையை கொடுக்கணும். நீங்கள் யார் இப்போ தீட்சையை வாங்குறீங்க சொல்லுங்க? யாருக்கிட்ட போய் தீட்சை வாங்குறீங்க? நினைச்சு பாருங்க. நான் கொடுத்த இதே இவர் நம்ம திருமலர் பேசுவார், கல்லாத மூடர்க்கு கல்லாத நல்லராம், கல்லாத மூடர் கருத்து அறியாதார். நான் பிரித்து சொல்ல தனித்தனியா. கல்லாத மூடர்க்கு கல்லாத நல்லராம், கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் என்றதெல்லாம் அந்த வார்த்தையை காதில் கேட்கக்கூடாது இல்லையா? இது அங்கே போகக்கூடாது. அவன் கல்லாதவன். குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார். உள்ளே இருக்கிற குருட்டை நீக்குகின்ற குருவினை பிடிச்சிக்க மாட்டான். குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார். அப்புறமா குருட்டினை உடைய குருவினை கொல்வான். வச்சுட்டு என்ன பண்ணுவான்? இவங்கிட்டையும் குருடு, அவங்ககிட்ட சீடங்கிட்டையும் குருடு, இதுவும் குருடு, அதுவும் குருடு, குருடும் குருடும் குருட்டாட்டமாடி, குருடும் குருடும் குடி விழுமாறே. இந்த இந்த குருடும் தீட்சை கொடுத்த குருடும் வாங்கின குருடும் ரெண்டும் எங்க குருடு விடும். இதுதான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இப்படிலாம் பண்ணிக்கின்னு சிலிமிஷம் பண்ணி உண்மையான ஆன்மீக வளர்ச்சி இல்லாத ஒரு காலம். இது அது என்று பேசுகின்ற வகையில் இருக்கின்ற ஒரு காலம். தானே பெரியவன், மற்றவர்களெல்லாம் சிறியவன், தான் தான் உயர்ந்த எல்லா அறிவிலும் பெற்றவன் தான் தான், மற்றவர்கள் கிடையாது என்று சொல்லுகின்ற ஒரு பெரியவர்களெல்லாம் வாடுகின்ற ஒரு காலம். இவங்களை பார்த்தா என்ன பண்ணணும்? ஒரு பத்து காதம் தூரமாக ஓடி போடணும், அவ கிட்டவே நிற்கக்கூடாது. ஆமாம், எந்த மொழியாக இருந்தால் என்ன, வடமொழியாக இருந்தால் என்ன, தென்மொழியாக இருந்தால் எல்லா மொழியும் இறைவனால் உக இறைவனுக்கு உகந்த மொழிதான். பாணினிக்கு அங்கே சமஸ்கிருதம், அகத்தியனுக்கு தமிழ். ஆகவே இது ஒரு வகை, அது ஒரு வகை. ஆனால் அவங்ககிட்ட ஒரு சின்ன சமாச்சாரம், இதுதான் தேவபாஷான்னு சொல்லுவான். அதுவும் தெரியாதான்னு சொல்லிட்டான், வேற ஒன்றும் இல்லை. யாரும் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க போலுது, அது அப்படிலாம் கிடையாது. ஆகவே உயர்ந்த மொழி என்ன மொழி? தமிழ் மொழி. சரி, சமஸ்கிருதம் அதுவும் உயர்ந்த மொழி. ஆனால் தமிழ் ஒன்றை இறைவனை காட்டுகின்ற ஆற்றல் உண்டு என்று நான் சொல்லலை, பெரியவங்களாம் இதை சொன்னவன் ரொம்ப அதிகமாக போயிடும். அதனால தான் அதிகமாக தமிழை பற்றியே சிதம்பர குரு அதிகமாக சொல்ல போறார். ஞான சம்பந்தரை தன் குருமூர்த்தமாக கொண்டவர் ஏறக்குறைய கிட்ட நூற்றி இருபதுக்கு மேலாக தன் ஞான சம்பந்தரை அதிகமாக கையாளுவார் என சிதம்பர குரு. அத்தகைய ஞானவள்ளல்.
அவர் திருஞான சம்பந்தர் சொல்லாத இடமே கிடையாது. திருஞான சம்பந்தரை முருகனாகவே பாவிப்பார். அருணகிரியும் ஞான சம்பந்தரை முருகனாக பாவிப்பார். ஆனால் பாம்பன் சாமியே பாம்பன் சாமி ஒத்துக்க மாட்டார். அதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் வள்ளலார் பற்றி ஒன்று சொ அது சொல்லணும், வாதங்கள் வரைய வரும். நானும் இப்படி சொல்லிட்டு அதையும் பேச வேண்டி வரும். ஆகவே எல்லா மொழிகளும் உயர்ந்த மொழி தான், சிறந்த மொழி தமிழ். இது நான் சொல்லல, பெரியவங்க சொல்கிறாங்க. வள்ளலாரும் பேசிட்டார். வள்ளலார் படிக்கிற போது அண்ணா சபாபதி புள்ள சபாபதி முதலியாரிடம் தமிழ் படித்து பெரிய வித்வானா மாதிரி இன்றைக்கி பிரசங்கம் பண்ணி பொருள் சேர்த்து செல்வமாக வாழ்ந்தவர் யார்? சபாபதி புள்ளை, முதல் புள்ளை. ராமலிங்கம் அஞ்சாவது குழந்தை. உடனே சபாபதி முதலியார் பார்த்து, காஞ்சிபுரம் சபாபதி முதலியார் அவரை பார்த்து, ஐயா நீங்கள் கொடுத்த கல்வியினுடைய தன்மையினால தான் என்னை தினமும் நாளை பிரசங்கம் செய்து நிறைய ஊதியம் பெற்று வருகிறேன், உங்களால் என் வறுமை தீர்ந்தது. அதே போலது எனது தம்பிக்கும் நீங்கள் பாடம் சொல்லித்தர வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்ட உடனே உடனே சபாபதி சரியா பரவாயில்ல தம்பியாரை சொல்லித்தரேன். உடனே அவர் சொல்லிட்டு அவர் போனார். உடனே ஆ எழுதுன்னு பேசுகிறாங்க சுவாமி. சபாபதி முதலியார் ராமலிங்கம் ஆ சொல்லுன்னார் அவர். இவர் என்ன பண்ணார், பக்கத்தில் சபாபதி அண்ணா இருக்கிறாரான்னு பா இல்லை ஐயா, ஆ அண்ணா என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா எழுதுறேன்னார். ஆவுக்கு போய் என்னடா அர்த்தம் கேட்குறே, யாரா அர்த்தம் சொல்ல முடியும்? அர்த்தம் இல்லாத எழுத்து எழுத்தாகுமா? அதை நான் சொல்ல மாட்டேன்னார். ஆவுக்கு சொல். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.